ஆக்ட்ரஸ் குஷ்பு ஒரு அழகான நடிகை. எயிட்டிஸ் நைன்டிஸில் ஒரு ஒரு பீக்கில் இருந்த ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அழகாக இருக்கும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட டான்சஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு நடிகையாக அவங்களுக்கு தேவையான எல்லா குவாலிட்டிஸுமே அவங்கள்ட்ட இருக்குது. பட் ஒரு அரசியல் தலைவராக அவங்கக்கிட்ட ஏதாவது குவாலிட்டிஸ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன பேசணும், நம்ம பேசுகிற விதங்கள் சரியா, நம்ம பேசுகிற விஷயம் சரியா அப்படின்றத யோசிக்காம தான் அவங்க எப்பயுமே பேசுவாங்க. டூ தௌசண்ட் ஒன்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழக பெண்களோட கற்பு ஒன்றும் அவ்வளவு உயர்ந்ததெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க பேசின அந்த கருத்து வந்து அப்போவே சர்ச்சையாச்சு. இப்பயாவது இன்டர்நெட் இருக்குது, எல்லார்கிட்டேயும் ஃபோன் இருக்குது, ஸோ சில விஷயங்கள் ட்ரெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்போவே அவங்க பேசின விஷயம் சர்ச்சையாச்சு. அதுக்கு வந்து குஷ்பு பேசினது சரிதான ஆக்ட்ரஸ் சுகாஷினி சொல்லியிருந்தாங்க. அவங்களையும் மக்கள் வந்து நல்லா வறுத்தெடுக்க தான் செஞ்சாங்க. அது போலவே இப்போ அவங்க ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக மக்கள், முக்கியமாக தமிழக பெண்கள் டிஎம்கே கொடுக்குற வெறும் ஆயிரம் ரூபாய் பிச்சை காசுக்காக தான் டிஎம்கேக்கு ஓட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்த வந்து குஷ்பு கேட்டிருக்காங்க. மக்களே நீங்கள் சொல்லுங்கள், தமிழக அரசு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து எதுக்குமே உத உதவலையா? அது வந்து வெறும் பிச்சை காசு தானா? அந்த அந்த ஆயிரம் ரூபாய் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேயே இருக்கா? உங்களோட தேவைக்கு அது பயன்படவே இல்லையா? தேவை இருக்கிற மக்கள் போய் அதை எடுத்துப்போம், தேவையில்லாமல் உங்கள் அக்கௌண்ட்லேயே இருக்கா? அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்பா தன்னோட குழந்தைங்களுக்கு செய்கிறது எப்படி பிச்சை ஆகும்? இப்போது கல்யாணம் ஆகி ஒரு பெண் வந்து தன்னோட மாமியார் வீட்டில் இருக்கும் பொழுது அப்பா வீட்டிலேருந்து அம்மா வீட்டிலேருந்து சில விஷயங்கள் கொடுத்து அனுப்புவாங்க. அப்போ அங்கே உள்ளவங்க உங்கள் வீட்டிலேருந்து பிச்சை போட்டு அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு கேட்க முடியாதுல்ல. தமிழக அரசு அப்படின்றது எல்லா மக்களுக்கும் நலத்திட்டங்களை செய்யணும், எல்லா மக்களுக்கும் ஒரு தாயாக இருக்கணும், ஒரு தந்தையாக இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான எண்ணமாக இருக்குது. ஆனால் எல்லா இடங்களுக்கும் அவங்களோட உதவிகள் போய் சேருதோ சேரலையோ அப்படின்றத தாண்டி மகளிருக்காக அவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பிச்சையாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாய் வந்து மெடிசன் மெடிசன் வாங்க யூஸ் ஆகுது, ஏதோ ஒரு லோனை ரீபே பண்ண யூஸ் ஆகுது, ஏதோ ஒரு ஹெல்த்தி ஃபுட்ஸ் வாங்கி சாப்பிட யூஸ் ஆகுது, ஏதோ ஒரு தேவைக்கு அது யூஸ் ஆகுது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பிச்சை காசு ஆயிரம் ரூபாய்னு குஷ்பு சொன்னதும் சரி, அது மட்டும் குஷ்பு சொன்னது ரொம்ப தவறு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனப்படவே படாது. அப்படியே பிரயோஜனப்பட்டாலும் உங்கள் காரை வாஷ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் டிப்ஸாக கொடுக்கலாம், நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு எந்திரிச்சு வரும்போது டிப்ஸாக கொடுக்கலாம். உங்களோட ஆயிரம் ரூபாய்க்கு உங்களோட லிப்ஸ்டிக் கூட இருக்காது. ஏன்னா உங்களோட லிப்ஸ்டிக் கூட ரொம்ப விலை அதிகமான பொருளாக தான் இருக்கலாம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் வந்து இந்த ஆயிரம் ரூபாயை பிச்சை காசுன்னு சொன்னீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே போயிட்டுருக்கு. இது அவங்க பேசின கருத்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கிற பெண்கள் வந்து பல்வேறு விதமாக வந்து போராட்டமும் பண்ண செஞ்சாங்க.
அவங்க பேசுனது தப்பு தானே, அவங்க இப்படி பேசியிருக்க கூடாது தானே, ஒரு தமிழக அரசுக்கு கீழே தான் நம்ம இருக்கோம், நம்மளுக்கு அவங்க கொடுக்குற அந்த உதவித்தொகை ஆயிரம் ரூபாயை பிச்சைன்னு சொல்கிறதும் அதுக்காக தான் நம்ம ஓட் போடுறோம் அப்படின்னு சொல்கிறதும் ரொம்ப தப்பு தானே. ஆயிரம் ரூபாய் அஞ்சு வருஷத்துக்கு வாங்கிட்டு நம்ம ஓட் போடுவோமா? அப்போ நம்ம ஆயிரம் ரூபாய் நம்மளோட வெ ஒர்த்து வெறும் ஆயிரம் ரூபாய் தானா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே திரும்ப திரும்ப எழதான் செய்யுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களோட வாக்கு எண்ணிக்கை அப்படின்றத தாண்டி பெண்களோட ஓட்டுக்கள் வந்து அதிகமாக வந்து டிஎம்கேக்கு தான் இருக்குது. என்ன காரணத்துக்காக டிஎம்கேக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து தமிழகத்தில் இருக்கிற பெண்கள் முன்னேறணும், பெண்களோட வாழ்வாதாரம் மாறணும் அப்படின்றதுக்காக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பெண்கள் வந்து தமிழக அரசுக்கு வந்து ஓட் பண்ணியிருக்காங்க, முக்கியமாக டிஎம்கேக்கு ஓட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன வாழ்வாதாரத்தை மாற்றிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மட்டும் வரல, மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலை, அதுவும் ஆனால் ஒன் ஆஃப் the reason தான். மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய்னு ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் வருது. அது அப்படியே இருக்கட்டும், பன்னெண்டு ஆறு பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் வருது. அதை எடுத்து ஒரு வீட்டுக்கு தேவையான முக்கியமான திங்ஸ் வாங்கி வைக்கலான்னு வாங்கி வைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாய் பணம் எப்படா வரும், மருந்து மாத்திரை வாங்கலாம், அந்த ஆயிரம் ரூபாய் பணம் எப்போ வருது, ஆயிரம் ரூபாய் பணம் வந்தால் தான் நான் கேஸ் வாங்கணும், அந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்தால் தான் என்னோடய நகைக்கு நான் வட்டி கட்டணும், இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்தால் தான் என்னோட அம்மாவை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுன்ற எண்ணங்களில் இருக்கிற மக்களும் இருக்காங்க. ஸோ மக்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உபயோகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிற பெண்களுக்கு மானியத்தின் அடிப்படையில் ஸ்கூட்டி கொடுத்துருக்காங்க, வருஷத்துக்கு ஆறு கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல உதவிகள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக பெண்களுக்காக ஒரு விஷயம் செஞ்சுருக்காங்க. என்னென்னா, மதுவை ஒழிக்கிற மதுவை ஒழிக்கிறேன்னு அரசியலுக்கு வர எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்கிறாங்க தான், டிஎம்கேவும் சொன்னாங்க தான். ஆனால் அது எவ்வளவு பாசிபிள் அப்படின்றத தாண்டி அவங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சாங்க. இப்போ எட்டு மணிக்கு த திறக்கிற ஒயின் ஷாப்பை பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு திறக்கிறதுனால குடிக்காமல் போயிடுவாங்களா அப்படின்லாம் கேட்டால் இல்லை. ஆனால் ஒரு குடும்பத்தில் காலையில் ஒரு எட்டு மணிக்கே இருக்கிற காசை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு குடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அந்த குடும்பத்தை பட்டினி போடுற குடும்ப தலைவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு ஒயின் ஷாப் திறக்குதுன்னா இப்போலாம் குடும்ப தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கிற காசில் இந்தா இதை சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ, இந்தா இதை குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசெல்லாம் வச்சுட்டு தேவைக்கு ஒரு எண்பது ரூபாயா ஒரு நூறுரூபாயா அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் குடிக்கிறாங்க. இது வந்து பன்னெண்டு மணிக்கு ஒயின் ஷாப்பை திறக்கிறதுனால தானே இப்படி ஒரு விஷயம் நடக்குது. அப்போது ஒருத்தவங்களை ஒருத்தவங்க என்ன பண்ணாலும் தப்பு அப்படின்னு சொல்கிறத விட அவங்க செய்கிற சில நல்ல விஷயங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணலாம் இல்லையா? அப்போ எட்டு மணிக்கே திறக்கிற ஒயின் ஷாப் பன்னெண்டு மணிக்கு திறந்தாங்கன்னு சொன்னால் அட்லீஸ்ட் அந்த குடும்பத்தில் நைட் சாப்பாடு மட்டும்தான் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த எட்டு மணிக்கே திறந் திறக்கும் போது ஒரு கொடுமை நடந்துச்சு பாருங்கள். காலை சாப்பாடும் இருக்காது, மதிய சாப்பாடு இருக்காது, நைட்டு சாப்பாடும் இருக்காது. ஏன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த கணவர் வந்து குடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு படுத்த படுக்கையாக இருப்பார். குழந்தைங்க பசியில் தவிப்பாங்க, இல்லை கடன் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ தமிழக அரசு என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல உதவிகள் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்றது தான் என்னோட பலரோட எண்ணமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கெலாம் நீங்கள் முன்னாடி போயிருந்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்காக க்யூவில் நிற்கணும், ஒரு ஏழு எட்டு மாதம் அலையணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட இப்படி அலைய விடுறாங்களே அப்படின்லாம் தோணும். ஆனால் இப்போது டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த வாரம் மண்டே குறை தீர்க்கும் கூட்டத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்குள்ளே அதை ஓரளவுக்கு சரி பண்ணி சரி பண்ணிடுறாங்க. அப்படி இல்லைன்னா கூட அது சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்து நமக்கு கிடைக்க செய்யுது. முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் டிசேபிலிட்டி டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. முன்னாடியெல்லாம் சில விஷயங்களுக்காக ஒம்பது மாதம் பத்து மாதம் ஏன் ஒன் இயர் கூட அலைய விடுவாங்க. இப்போலாம் இந்த வீக் போயிட்டு தன்னோட கம்ப்ளைண்ட்ஸை கொடுத்துட்டு வந்தோம்னா அடுத்த வாரத்துக்குள்ளே அதை சரி பண்ணி தராங்க. ஒரு முறை ஒரு மாற்றுத்திறனாளி தன்னோட குறைக்காக கலெக்டர் ஆஃபீஸ் போகிறாங்கன்னா ஐநூறுரூபா வேணும் ஆட்டோவுக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஆட்டோவில் போல் வேறு எதுலையாவது போகிறாங்க, ஒரு ஸ்கூட்டியில் போகிறாங்க அப்படின்னா கூட ஹெல்ப்புக்கு ஒரு ரெண்டு பேர் வேணும். அந்த ரெண்டு பேருக்கு நம்ம ஏதாவது செலவு பண்ணணும், ஒரு டீ வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இல்லாத குறைக்கு தான் அங்கே போகிறது, அங்கேயும் இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்களே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இந்த வாரம் போயிட்டு ஒரு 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 பொண்ணோ இல்லை ஒரு பையனோ இல்லை எனக்கு படிப்புக்கு ஸ்காலர்ஷிப் வேணும், இல்லை படிச்சுட்டு எனக்கு வேலை இல்லாமல் இருக்கிறதுனால எனக்கு வந்து நீங்கள் லோன் போட்டு கொடுங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களுக்காக நம்ம மூவ் பண்ணுறோன்னா உடனே ஆக்ஷன் எடுக்க தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் இல்லை, முதியோர்களுக்கு, திருநங்கைகளுக்குன்னு தமிழக அரசு அரசோட ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து நலிவடைந்த மக்களுக்காக போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி நல்ல விஷயங்கள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அவங்க கொடுக்குற சின்ன சின்ன நலத்திட்ட உதவிகளை வந்து பிச்சைன்னு சொல்கிறதும் எச்சன்னு சொல்கிறதும் இதெல்லாம் எந்த விதத்தில் சரி அப்படின்னு தெரியலை. நீங்கள் சம்பாதிக்கிற பைசாவுக்கு ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு தான் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய்ன்றது ஒரு பெரிய பெரிய வரப்பிரசாதம் தான். முக்கியமாக முதியவர்கள் எப்படா அந்த ஓஏபி காசு வரும், உடம்புக்கு தெம்பாக ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம், மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்லாம், இல்லை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலான்னு ஏக்கத்தோடு காத்துட்ருக்க மக்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய்ன்றது ரொம்ப ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம்தான். இதை பிச்சைன்னு கூட வச்சுக்கோங்களேன், கடவுள் கொடுக்குற பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நல்ல பிச்சைன்னு வச்சுக்கோங்களேன். பிச்சையிலேயே இது ஒரு விதமான நல்ல பிச்சை அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. Thank you and do subscribe my channel.